நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நம்ம அந்த முதல் உரையில் சொன்ன மாதிரி அந்த மக்கள் வந்து எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க, எதுவுமே கிடையாது. ஒரு கேரளாவினுடைய முதல்வர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ரொம்ப தெளிவாக அறிவிச்சிருக்கிறார், நீங்கள் வந்து உங்களுடைய தே உங்களுடைய பொருளாதாரங்களை கொண்டு வந்து கொடுங்க, ஆனால் பழசை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு வார்த்தையை நமக்கு நினைவுறுத்துது. என்னன்னா, ஒரு மூமின் தனக்கு எதை விரும்புவானோ அதை என்ன செய்யணும், பிறருக்கும் கொடுக்க வேண்டும். நம்ம இந்த பழசு உடுத்துனது உடுத்துனதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கூட என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அப்போ ஒவ்வொரு இழப்புகளுடைய சமயத்திலும் இதை நினைவு வைத்து விடணும். அவர் அறிவிச்சிட்டாரு தெளிவா, இந்த பழசெல்லாம் கொண்டுட்டு இங்க வந்துடாத அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஓப்பனாவே செய்திகளுக்கு செய்தியை கொடுத்துட்டாங்க. அப்ப அது நமக்கும் ஒரு பாடம், மூமின்களுக்கு அது மிகச்சிறந்த பாடம். நல்ல பொருட்களை அந்த மக்கள் வந்து யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள் மீண்டு வருவதற்கு நல்ல புது புதிய ஆடைகள், பொருளாதாரங்கள், அவர்களுக்கான உணவு தேவைகளை நம்ம வாரி வழங்கணும். அதற்கான ஏற்பாடுகளை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், செய்திருக்கிறோம். இன்றைய அந்த ஜும்மாவுடைய வசூல் என்பது அவர்களுக்காக வேண்டிதான் அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தாராளமாக கொடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சதக்கா என்பது வெறுமனே நாம் கொடுத்தா நம்ம குறைஞ்சிரும்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. கொடுக்க கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, எவ்வளவு காலத்திற்கு அது இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்கிறானோ அவ்வளவு காலத்துக்கு தான் அது இருக்கும். ஒரு பூகம்பம் மொத்தமாக உள்ள கொண்டு போய் என்ன செஞ்சிடும், அது சேர்த்துரும். அதனால மனதை விரிச்சு உள்ளம் உள்ளம் விசாலமாக என்ன செய்யுங்க, அள்ளி கொடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனும் என்ன செய்வான், உள்ளம் விசாலமாக நமக்கு அள்ளி கொடுப்பான். அதான் மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை. ஒரு விதையை விதைச்சா அந்த விதை எப்படி மரமாக விரிஞ்சி அந்த மரத்துல நிறைய காய்கள், அந்த மரத்திலிருந்து பழங்கள் கிடைத்து கொண்டே இருக்குமோ, அந்த மரங்கள் மறுபடியும் காய்களை காய்ச்சி அது விதையாக மாறி மறுபடியும் அது மரங்களாக, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் இன்னொருத்தனை பிடிக்கிறது, இன்னொருத்தன் இன்னொருத்தனை பிடிக்கிறது, அப்படியே செயினா போய்கிட்டே இருக்கும். யார் எங்க இருக்கிறா, தலை எங்க இருக்குன்னே தெரியாது, அவ்வளவு லிங்க் அதுல வந்து சேர்ந்துரும். அந்த மாதிரியான ஒரு ஒரு முன்மாதிரியை அல்லாஹுடைய மார்க்கம் என்ன செய்யுது, சதக்கால கொண்டு வந்து சேர்க்குது. நீ ஒரு ரூபாய் சதக்கா கொடுத்தா அது எங்கெல்லாம் போய் சதக்காவாக சுற்றுகிறதோ அத்துணைக்கும் உங்களுக்கு நன்மை எழுதப்படும். ஆகையால் அந்த சதக்காவினுடைய தொகை என்ன செய்யுங்க, பெருவாரியாக அதை நன்மையை நாடி என்ன செய்யுங்க, அள்ளி கொடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அந்த மக்கள் அந்த மக்கள் மூலியமாக அதை நமக்கு அதையும் ஒரு சிறந்த பாடமாக சொல்கின்றான். கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது, ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு வீட்டில் வாப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. வீட்டில் உள்ள பத்துல இருந்து பதினாறு பேர் வஃபாத் ஆயிட்டாங்க. அவர் மட்டும்தான் என்ன செய்யறாரு, தனியா இருக்கிறாரு. இப்படி பல குடும்பங்கள், குடும்பத்துல எல்லாரும் போயாச்சு. ஒரு குடும்பத்துல அவர் சொல்றாரு, என்னுடைய குடும்பத்துல யாருமே கிடையாது, என்னையும் அல்லாஹ் கைப்பற்றி இருந்தாருன்னா சந்தோஷமா இருந்திருக்குமே, அவ்வளவு பேரை நான் இழந்து நிற்கிறேனேன்னு சொல்லி. இப்படி எல்லா குடும்பங்கள்லையும் பெரிய பெரிய இழப்புகள். நாம சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக நமக்கு பாடங்களை கொடுக்கின்றான். அந்த பாடங்களை எடுத்துக்கொண்டு என்னென்ன பாடம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். வெறுமனே அந்த காரியங்களை பேசுவது, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு கேட்கறது மட்டும் நமக்கு இது இல்லை. நாம என்ன செய்யணும்? அந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு பேரழிவை இந்த சமூகத்தில் கொடுத்துடாத அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் வானியலாளர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இது போன்ற மழை பெரு மேக வெடிப்பு என்பது மலை பிரதேசங்கள்ல தான் ஏற்படுது. இமாச்சல், ஹரியானா அந்த மலை பிரதேசங்கள் எல்லாம் இருக்குதா இல்லையா, அங்கதான் இது போன்ற மழை பெரு பெருமழை என்பது ஏற்படுகிறது. இந்த மட்டமான இடங்கள்ல, தரை சமமான இடங்கள்ல என்ன செய்யல, இது வரைக்கும் பெரிய அளவுல ஏற்படலை அப்படிங்கிற ஒரு தகவலையும் நமக்கு சொல்றாங்க. அது திருப்பி விடுறதுக்கு அல்லாஹ்வுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அவர்கள் கண்டுபிடித்த வகையில, நாங்கள் பார்த்த வகையிலன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் இங்கதான் நிகழ்ந்துள்ளன அப்படின்னு முடிச்சுட்டாங்க. எங்க நிகழும் நிகழாதுன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்ப அதெல்லாம் நினைவுல வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்து அந்த மக்களுக்காகவும் அவர்களிலே உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மகிழ்வான ஒரு வாழ்வை தொடங்குவதற்காகவும் அல்லாஹுவை சார்ந்து வாழ்வதற்காகவும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்றைய சதக்காவை, அவர்களுக்கான சதக்காவை நீங்கள் வாரி வழங்குங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனும் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நம்முடைய நினைவில் நிறுத்தி கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை கொண்டு பாடம் பெறக்கூடிய பெரும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.